இப்போ கண்ணு பாருங்கள், ஷிட்ஸுவோட கண்ணு அப்படியே ஜொலிக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி செமையாக மின்னுது பாருங்கள் அவன் கண்ணு. அவன் வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து வெளியே போயிருக்கா, அவளை தேடிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் ஆகுது இன்னும் வரலன்னு சொல்லிட்டு, அம்மா எங்கே அம்மா எங்கன்ற மாதிரி. நாங்கள் அவன் வீட்டில் இருக்கும்போது ஒளிஞ்சிலாம் விளையாடுவோம். ஸோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இங்கே அங்கேன்னு தேடிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி படுத்துட்டாங்க. அப்படி அவன் தேடும்போது, ஆர்வமாக தேடும்போது அவன் கண்ணு அப்படி ஒரு ஜொலி பாருங்க, இப்படி ஜொலிக்குது பாருங்க அவன் கண்ணு, தெரியுதுங்களா? செமையாக ஜொலிக்குது பாருங்க. உங்களுக்கு நேரில் இன்னும் செம்மையாக அப்படியே மின்னுது அப்படியே அவன் கண்ணு. இது கேமராவில் அந்தளவுக்கு அந்த இருட்டில் கேப்சர் ஆகுதா தெரியல, பட் செமையாக மின்னுச்சு அவனோட கண்ணு. டெடிமா இங்கே பாரு, இங்கே பாருமா டெடி பாய். இப்போ கொஞ்சம் கம்மியாகிடுச்சு.